கடல் அலை மோதும் அழகான நகரம் அதுதான் திருச்செந்தூர். இந்த புனித இடத்தில் தங்கியிருக்கிறார் சக்தியின் வடிவம் முருகப் பெருமான். ஒரு நாள் உலகம் முழுவதும் துன்பம் பரவச் செய்தான் சூரபத்மன் என்ற அசுரன். அவனின் கொடுமையால் தேவர்களும் கூட தஞ்சம் தேடியார்கள். தேவர்கள் வேண்டுதல். அனைத்து தேவர்களும் சிவபெருமானின் சந்நிதிக்குச் சென்று சூரபத்மனை அழிக்க யாராவது வேண்டும், எங்களை காப்பாற்றுங்கள் என்று கூறினார். அப்போது தோன்றிவிட்டார் ஒளியின் வடிவம், ஆறு முகமும் பன்னிரண்டு கரங்களும் உடைய சிவனின் தெய்வீக சக்தி. அவர் ஸ்கந்தன் முருகன், வடிவேலன் செந்தூர் அழகன்.
பார்வதி தேவியிடமிருந்து பெற்றார் அவர் திருவேலை. விநாயகர் மற்றும் தேவர்களிடமிருந்து பல ஆயுதங்கள். அவை அனைத்தும் ஒரே நோக்கம், அசுரனின் அகம்பாவத்தை அகற்றவே. முருகன் வேல் உடன் தோன்றினார். முருகன் தனது படையுடன் வந்து சேர்ந்தார் திருச்செந்தூரில். அலை செய்யும் கடலும் தெய்வீக அமைதியும் சேர்ந்து போருக்கான மேடையாயிற்று. சூரபத்மன் முருகனுடன் மோதுவதற்கு உருவே உருவம் மாற்றி நிற்க, ஆதாயம் முழுவதும் ஒளி. போர் தொடர்ந்தது. அந்த கடைசி தருணத்தில் முருகனின் வேல் பிரகாசித்து வானத்தையே பிளந்தது போல அசுரனின் சக்தியை முறியடித்தது.
தோற்கப்பட்ட சூரபத்மன் தன் தவறை உணர்ந்து மன்னிப்பு கேட்டான். முருகன் கருணையின் உருவம் அவனை அழிக்காமல் மயிலாகவும் சேவலாகவும் மாற்றி தன் வாகனமாக ஏற்றார். அந்த மகத்தான போருக்குப் பிறகு முருகன் திருச்செந்தூரில் தங்கி மக்களை காத்து வருகிறார். அவரை நினைப்பதினாலும் மட்டும் கூட எல்லா துன்பங்களையும் நீக்கும் சக்தி. முருகப்பெருமானின் அருளே செந்தில் ஆண்டவனுக்கு அரோகரா.